இங்க ஒருத்தன் ஐநூறு கிலோ வெயிட் இருக்கிற இந்த கல்லை கஷ்டப்பட்டு தூக்கி இந்த கிணத்துக்குள்ள போட்டு அதுல வர தண்ணியால இவனுடைய தலையை கழுவணும். ஏன்னா இதெல்லாம் இவனுடைய கும்பு பிராக்டிஸ்ல இவன் பண்ண மிஸ்டேக்கில் இவனுடைய மாஸ்டர் கொடுத்த பனிஷ்மெண்ட். இவனுக்கு இது புதுசுன்றதுனால அந்த கல்லை சரியா போட்டு அதுல வர தண்ணியால இவனுடைய ஃபேஸை கழுவ முடியல. அந்த கருப்பு அப்படியே இருக்கு. இவனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு இருப்பான். இப்படியே இவன் ஒரு வாரம் பண்ணிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இவனுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைச்சு அந்த கல்லை கரெக்டா போட்டு அதுல வர தண்ணியால இவன் தலையெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிருவான். இப்பெல்லாம் அந்த ஐநூறு கிலோ வெயிட் கல் இவனுக்கு ஒரு வெயிட்டாவே இருக்காது. அசால்ட்டா தூக்கி போட்டுட்டு அதுல வர தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிட்டு இருப்பான். அடுத்த நாள் இவனுடைய மாஸ்டர் பார்க்கறதுக்காக வந்திருப்பான். மாஸ்டர், நீங்க சொன்ன மாதிரி என்னோட தலையில இருந்த கருப்பான கலர் எல்லாத்தையுமே கழுவிட்டேன்னு சொல்றான். ஆனா மாஸ்டர் இவனை நம்ப மாட்டாரு. இவன் விக்கு தான் வச்சுட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவனை அடிக்க ட்ரை பண்றாரு. அவர் விட்ட எல்லா கிக்கிலிருந்தும் மிஸ் ஆகுறான். இதை பார்த்த மாஸ்டர் ரொம்ப ஆச்சரியமாயிடுறாரு. இவனோட தலையில இருந்து அந்த விக்கு கலண்டு விழுந்த பிறகுதான் தெரியும் அவன் கிளீனா தான் கழுவிட்டு வந்திருக்கான்னு. அதுக்கப்புறம் மாஸ்டர் அவனுக்கு வேற பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இவங்க கும்பு பிராக்டிஸ் பண்ற டெம்பிளுக்கு பக்கத்துல ஃபங்க்ஷன் வர்றதுனால அங்க போடுற பந்தல எல்லாத்தையுமே இவனுக்கு ஒரு பனிஷ்மெண்டா சொல்லி இவனை தனியா போட சொல்லிடுறாரு. கீழே கும்பு பிராக்டிஸ் பண்றதை பார்த்தா இவன் மேல செய்யற வேலையெல்லாம் விட்டுட்டு இவங்க பண்ற மாதிரி இவனும் பிராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கான்.